யாழ்ப்பாண நல்லூரில் உள்ள இளங்கலைஞர் மண்டபத்தில் குறித்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு உள்ளிட்ட கட்சிகள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழ் தேசிய பேரவையுடன் இணைந்து சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த 6 மாசத்துக்குள்ளே இந்த பிழைகளை உணர்ந்து நம்முடைய மக்கள் ஒரு நேர்மையான பாதைக்கு ஆதரிக்காவிட்டால், அல்லது இன்றைக்கு நாங்கள் இந்த கொள்கையை தீவிரமாக கடைபிடிப்போம், இது ஒரு நிரந்தர கூட்டு, இதிலே நாங்கள் தொடர்ந்து மக்களை ஏமாற்ற மாட்டோம், நாங்கள் பலமாக தமிழ் அரசியலை, தமிழ் தேசிய அபிலாஷைகளை முன்னுக்கு கொண்டு போவோம் என்று சொல்லி ஒன்று சேர்ந்திருக்கிறவர்களாக நாங்கள் தவறினால் இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்காது. இது பலமடைந்தால் தமிழ் தேசம் வளரும். இதை பலமடைகிறதாக இருந்தால் இந்த மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது, நம்முடைய மக்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது.
தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டும் அடையாளம் இல்லை. எங்களுடைய அடையாள நிலத்தை இழந்து விட்டோம், மொழி தேய்ந்து கொண்டு போகிறது, அப்படி எல்லாம் இழந்து கண்டு இழந்து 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 கொண்டு தொடர்ந்து கொண்டே போகிறோம். ஆகவே இந்த எங்களுடைய சிறிய சிறிய ஆசைகளுக்காக, சிறிய சிறியதுக்காக எங்களுடைய தன்மானத்தை விட்டுவிட முடியாது. ஆகவே நாங்கள் இந்த தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளோட, ஒரே நோக்கத்தோட ஒன்றுபட்டபடியால் அது நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்பது, வெற்றி பெறுவோம் என்பது என்னுடைய பூர்ண நம்பிக்கை.
எங்களாலே ஒரு ஒன்றுபட்ட உறுதியான தலைமையை தமிழ் மக்களுக்கு வழங்க முடியாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமை இல்லை. நாங்கள் நன்றாக சிந்தித்து பார்த்த பிறகு கடந்த காலத்தின் ஒவ்வொரு திருப்பத்தையும் நிகழ்வையும் ஆழமாக ஆராய்ந்து பார்த்த பிறகு இதுதான் இறுதியான சந்தர்ப்பம். It is either now or never. ஒன்றில் இப்பொழுது அல்லது இனிமேல் எப்பொழுதுமே இல்லை என்ற அடிப்படையில் தான் இந்த கூட்டு அணியினை, தமிழ் தேசிய பேரவையினை நாங்கள் நிறுவியிருக்கிறோம். இந்த அணியிலே இருப்பவர்கள் கணிசமான அரசியல் அனுபவம் கொண்டவர்கள்.
அப்ப இந்த சபைகளை நாங்கள் பேரினவாதிகளின் கைகளிலோ அல்லது பேரினவாதிகளுக்கு விலை போகின்றவர்களின் கைகளிலோ கைவிடுவது என்பது ஒரு வகையில் எங்கள் தேசியத்தை நாங்களே பலவீனமாக்குவது போல என்ற அடிப்படையில் தான் இந்த தேர்தலை, வருகின்ற தேர்தலை நாங்கள் எல்லோரும் முழு மூச்சுடன் வேலையில் இறங்கி செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்து சோர்வின்றி ஊனுறக்கமின்றி வேலை செய்து இந்த உள்ளூராட்சி மன்றங்களை முதற்படியாக நாங்கள் எங்கள் அதிகாரத்தின் கீழ் கொண்டு வரப்போகிறோம்.
இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு வடக்கு கொட்டாஞ்சேனை கிழக்கு வட்டாரம் தேர்தல் காரியாலயம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநகர சபைக்கான மேயர் வேட்பாளர் விராய்கலி பல்தசார், வட கொழும்பு தொகுதி அமைப்பாளர் என் சிவானந்த ராஜா, கொட்டாஞ்சேனை கிழக்கு வேட்பாளர் காயத்ரி விக்ரமசிங் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர்.
කාලෙටත් කලින් හා කාලෙත් ඉස්සරහට අපිට අවශ්‍ය වෙන්නේ ජනතාවාදී පාලනයක් නම් එහෙනම් ජනතාවත් එක්ක අපි දිගටම ගනුදෙනු කරමින් මේ නගරය කියන එක අපිට දිනවන්න ඕනේ.
தேர்தல் காலத்துக்கு முன்னரும் தேர்தல் காலத்திலும் எதிர்காலத்திலும் எமக்கு மக்களாட்சி அவசியமெனில் மக்களுடன் தொடர்ச்சியாக கொடுக்கல் வாங்கல்களை முன்னெடுப்பதற்கு இந்த நகரத்தை நாம் வெல்ல வேண்டும்.
අපි දන්නවා මේ සැරේ මාලිමාවට ලොකු ශක්තියක් වෙලා තියෙනවා.
இம்முறை திசை காட்டிக்கு அதிக பலம் கிடைத்துள்ளது.
අපේ අපේක්ෂකයා විතරක් නෙවෙයි කොළඹ ජනතාව අපේ පාර්ලිමේන්තුවට දුන්නු ශක්තිය වගේම මාලිමාවට ලොකු ශක්තියක් වෙලා තියෙනවා.
வேட்பாளர் மாத்திரமல்ல, கொழும்பு மக்களும் பாராளுமன்றத்துக்கு வழங்கிய அதிகாரத்தினை போன்று நகரசபைக்கும் வழங்குவார்கள் என்பது உறுதியாக உள்ளது.
අපේ අපේක්ෂකයා විතරක් නෙවෙයි කොළඹ ජනතාව අපේ පාර්ලිමේන්තුවට දුන්නු ශක්තිය වගේම නගර සභාවටත් දෙනවා කියන එක නියතයි.
இலங்கை பூராகவும் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு நாங்கள் உறுதுணையாக பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக எங்களோட தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலில் முடிந்தவுடன் முடிந்திருக்கின்றது. உள்ளூராட்சி சபையில் நிச்சயமாக நாங்கள் எல்லா இடங்களையும் கைப்பற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நடக்க இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் கண்டிப்பாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றும். கண்டிப்பாக நிச்சயமாக நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. எனவே அனைவரும் தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்து நல்லாட்சி மீன்ஸ் ஒரு தூய்மையான ஆட்சியை அமைப்பதற்காக எங்களுக்கு உறுதுணை புரியுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம்.